வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு முக்தி அல்லது முத்தி என்றால் என்ன, இது யாருக்கு வாய்க்கும்? சமயம் மற்றும் ஆன்மீக உலகில் பலராலும் பேசப்படுகின்ற மிக பிரபலமான ஒரு வார்த்தை தான் முக்தி என்ற வார்த்தை. இது ஒரு வடமொழி வார்த்தை. தமிழில் இதை நாம் வீடு பேறு அல்லது மீண்டும் பிறவாமை என்று அழைக்கின்றோம். உயிர்கள் உடலை பெற்று உலகத்தை பெற்று இன்ப துன்பங்களை அனுபவித்த பிறகு இறுதியாக சென்றடையும் இலக்குதான் வீடு பேறு என்கின்ற முத்தி. நாத்திகன் ஆத்திகன் என்று இரு சொற்கள் இருப்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். இறை மறுப்பாளர்களை நாத்திகர்கள் என்றும் இறைவனை ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்களை ஆத்திகர்கள் என்றும் கூறி வருகின்றோம். ஆனால் உண்மை ஆத்திகன் என்பவனுக்கு மூன்று விடயங்களில் தெளிவு இருக்க வேண்டும். ஒன்று, பரம்பொருள் அல்லது கடவுள் என்று ஒரு பொருள் உண்டு என ஏற்பது. இரண்டு, மறுபிறப்பு உண்டு என்ற கருத்தை ஏற்பது. மூன்று, வினைகள் இருக்கின்றன, நாம் செய்த நல்வினைகள் புண்ணியங்களாக மாறுகிறது, தீ வினைகள் பாவங்களாக மாறுகிறது. புண்ணியங்களின் பயன் இன்பம், பாவங்களின் பயன் துன்பம். புண்ணிய பாவங்கள் உயிர்கணக்கில் இருக்கும் வரை இன்ப துன்பங்களை அனுபவிக்க பிறந்துதான் ஆக வேண்டும் என்ற கருத்தை ஏற்பது. இவ்வாறாக மேலே கூறப்பட்ட மூன்று கருத்துக்களையும் எவர் ஏற்கின்றாரோ அவரே ஆத்திகர். இதில் ஏதேனும் ஒன்றையோ அல்லது இரண்டை மட்டுமே ஏற்பவர்கள் நாத்திகர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். எனவே இறை இருப்பை மறுப்பவர் மட்டுமே நாத்திகர் என்று அரைகுறையாக புரிந்து கொள்ளாதீர்கள். நாத்திகர் ஆனாலும் சரி, ஆத்திகர் ஆனாலும் சரி, அனைவருக்குமே தோற்றம் உண்டு, அழிவு உண்டு. இங்கு நான் அழிவு என்று கூறுவது உயிரை அல்ல, உடலை என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உயிருக்கு தோற்றமும் இல்லை, அழிவும் இல்லை. அது என்றும் உள்ள நித்த பொருள், அனாதி பொருள் என்ற உண்மையை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி, உயிருக்கு உடல், உலகம், இன்ப துன்ப நுகர்ச்சிகளை யார் தந்தார்கள் என்ற கேள்வி எழுகின்றது. சிவம்தான் உயிர்களுக்கு உடலை தந்தது, உலகத்தை தந்தது, இன்ப துன்ப அனுபவங்களை நுகரச் செய்தது. சரி, இதை ஏன் சிவம் நமக்காக செய்ய வேண்டும் என்ற கேள்வியும் இங்கு எழுகின்றது. உயிர்கள் என்பன அறிவுத்தன்மை உடையன. ஆனால் அதனிடம் உள்ள மிகப்பெரிய குற்றம் அல்லது மலம் ஆணவம் என்கின்ற அகந்தை. உயிர்களிடம் இந்த ஆணவ கலப்பு உள்ளதால் உயிர்கள் தான் ஒரு அறிவுத்தன்மை உடைய பொருள் என்று அறியாமல் முழு அறியாமையில் மூழ்கி கிடக்கின்றது. இந்த அறியாமை இருளில் இருந்து உயிர்களை மீட்டெடுத்து அதன் உண்மை இயல்பை அதற்கு விளங்கப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் சிவம் உயிர்களுக்கு உடல், உலகம், இன்ப துன்ப அனுபவங்களை கொடுத்திருக்கின்றது. அப்படியானால் சிவம் தன் விருப்பத்திற்கு ஏற்ப உயிர்களுக்கு உடல், உலகம், இன்ப துன்ப அனுபவங்களை தருகின்றதா என்றால் ஒருபோதும் இல்லை. எந்த வகையான உடல் படைக்கப்பட வேண்டும், எந்த உலகத்தில் படைக்கப்பட வேண்டும், என்னென்ன இன்ப துன்பங்களை நுகர வேண்டும் என்பதையெல்லாம் சிவமே தருவது போல தோன்றினாலும் உண்மையில் சிவம் மேற்கூறியவற்றை நம்முடைய விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையில்தான் முடிவு செய்கிறது. பொருத்தமான பொருளை தருவது மட்டுமே சிவத்தின் வேலை. அது என்ன பொருள் என்று நாம் இதுவரை பல பிறவிகளில் ஈட்டிய வினைகளின் தன்மைதான் முடிவு செய்கிறது. அப்படியானால் வினைகள் இறைவனை விட மேலானதா என்று கேட்பீர்கள். வினைகள் என்பன அறிவில்லாத சடப்பொருட்கள். அவைகளுக்கு தன்னிச்சையான இயக்கம் அல்லது அறிவு கிடையாது. முழுமையான அறிவு பொருளாக இருக்கின்ற சிவம்தான் வினைகளை தேர்ந்தெடுத்து நமக்கு பொருத்தமான வகையில் நம்முடன், அதாவது உயிருடன் கூட்டுவிக்கின்றது. மாடு ஒன்று படுத்து கிடக்கின்றது. மாட்டு வண்டி ஒன்று ஓரமாக இருக்கின்றது. மாட்டு வண்டிக்காரன் மாட்டு வண்டியை எடுத்து கொண்டு வந்து மாட்டுடன் சேர்த்து இயக்குவது போல வினைகள் என்ற மாட்டு வண்டியை உயிர் என்ற மாட்டுடன் சிவம் சேர்த்து வைத்து இயக்குகிறது என்று கூறுகிறேன். மாடு மாட்டு வண்டி என்ற இரண்டில் மாட்டு வண்டி என்பது ஒரு அறிவில்லாத சடப்பொருள். எனவே அது தானே நகர்ந்து வந்து மாட்டின் கழுத்தில் ஏறாது.
மாடு அறிவுத்தன்மை உடைய ஒரு பொருள். ஆனால் அதற்கு தானே தன்னை மாட்டு வண்டியில் பூட்டிக்கொள்ளும் வல்லமையும் கிடையாது. இதுபோல உயிர்கள் அறிவுத்தன்மை உடைய பொருளாக இருந்தாலும் அது தானாக வினைகளை தேடிச் சென்று உடல், உலகம் போன்றவற்றை படைக்க இயலாது. அத்தகைய ஆற்றல் உயிரிடம் இல்லை. எனவேதான் சிவம் களம் இறங்கி பணியாற்றி கொண்டிருக்கிறது. பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு, மீண்டும் பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு என்பது ஒரு இடைநில்லாத சுழற்சியாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் பிறக்காமல் வீடு பேறு அடைய வேண்டுமா? என்ன செய்யலாம்? ஒன்று, இறக்காமல் இருக்க வேண்டும். இது நமக்கு சாத்தியமில்லை. சரி, இறக்காமல் இருக்க வேண்டும் என்றால் பிறக்காமல் இருக்க வேண்டும் என்று கருதி பிறப்பை தடுக்க இயலுகிறதா என்றால் அதுவும் நம்மால் முடியவில்லை. இருதலை கொள்ளி எறும்பு தவிப்பது போல எந்த பக்கம் பார்த்தாலும் நமக்கு சரியான வழி தென்படவே இல்லை. நிலைமை இவ்வாறு இருக்கும் பொழுது பிறவி சுழற்சிக்குள் நுழையாமல் வீடு பேறு அல்லது முத்தி அடைய வேண்டும் என்ற விருப்பம் மட்டும் நம்மிடையே இருக்கின்றது. இதை நாம் எப்படி சாத்தியப்படுத்தலாம்? இதில்தான் நமக்கு குழப்பமோ குழப்பம். இந்த பதிவு அந்த குழப்பத்தை தீர்க்க வேண்டும் என்று அம்மையப்பரின் அடிபணிகின்றேன். தலைப்பை பற்றி ஏதும் பேசாமல் இருந்ததற்கு மன்னியுங்கள். தற்போதுதான் என்னால் தலைப்பிற்கே வர இயலுகிறது. மேலே கூறப்பட்ட உண்மைகளை கூறாமல் முத்தி என்றால் என்ன என்பதற்கு ராமாயணம், மகாபாரதம் போன்றவற்றிலிருந்து ஏதேனும் சில கதைகளை எடுத்து கூறி இதுதான் முத்தி என்று எட்டே நிமிடத்தில் எளிதாக கூறிச் சென்று விடலாம். அதைத்தான் பலரும் இன்று செய்து வருகிறார்கள். ஆனால் அவ்வாறு கூறிச் செல்வது எந்த வகையிலும் உங்கள் புரிதலை மேம்படுத்தாது என்பதால் சில அடிப்படை உண்மைகளை முதலில் கூறியிருக்கின்றேன். இவைகள் ஏதோ நான் உணர்ந்து கூறியதாக கருத வேண்டாம். நம் மரபில் தோன்றிய அருளாளர்கள் கூறிச் சென்ற உண்மைகளைத்தான் தற்போது கூறியிருக்கின்றேன். இந்த மாதிரியான அறிவு சார்ந்த கருத்துக்களை கேட்கும் பொழுது உங்களின் புத்தி கடுமையாக களைப்படையும். களைப்படைந்த புத்திக்கு ஓய்வு தராமல் கருத்துக்களை மீண்டும் மீண்டும் திணிப்பது மிக கொடிய பாவம். எனவே பதிவை இங்கே நிறுத்துகின்றேன். முத்தி குறித்த மேலதிக விளக்கம் அடுத்த பதிவிலும் தொடரும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.